சார் வணக்கம்.
வணக்கம் முருகன்.
சார், நடிகர் விஜய் அவர்களுக்கு அடுத்த படத்துக்கு, அதாவது தேர்தலை சந்திப்பதற்கு முன்னாடி கடைசியாக நடிக்க போகிற படத்துக்கு முந்நூறு கோடி சம்பளம் அப்படின்ற மாதிரி இப்போவே அடிச்சு விட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த டீட்டெயிலாம் உங்களுக்கு எங்கேருந்து வருது? நாம் விசாரித்த வரைக்கும் ப்ரொடியூசருக்கு, அதாவது அந்தந்த தயாரிப்பு நிறுவனத்துக்குள்ள பெரிய லெவலில் கூட நம்ம விசாரிச்சிட்டோம். இவங்க சொல்கிறதெல்லாம் சுத்த போய் இந்த தென்னிந்தியாவிலே யாருக்கும் இவ்வளோ சம்பளமே கிடையாது அப்படின்ற மாதிரியும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து கடைசியாக ரியலான ஒரு சூப்பர் ஹிட் படம்னா வந்து அது துப்பாக்கி தான் சொல்லலாம். ஏன்னா அந்த படத்தை கூட அவருடைய சம்பளம் என்னன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது வந்து அதற்கு பிறகு வந்த எந்த படங்களும் வந்து அனைத்து தரப்பு மக்களையும், குறிப்பாக சொல்கிறேன், அனைத்து தரப்பு மக்களையும் ஏற்றுக்கொள்கிற மாதிரி எந்த படமும் அவருக்கு அமையவே இல்லை. ஒரு படம் ஓடு சரியாக போகல, ஒரு படம் ஆவரேஜாக ஓடுது, ஒரு படம் நல்லா போகுது. ஆனால் இருந்தாலும் படத்துக்கு படம் இவருக்கு சம்பளம் மட்டும் அதிகமாகிட்டே போய்கிட்டே இருக்கு அப்படின்னு சம்மந்தப்பட்டவர்களை விட சம்பந்தமே இல்லாத ஆட்கள் சமூக வலைத்தளங்களை உட்காந்து இத்தனை கோடி சம்பளம் அத்தனை கோடி சம்பளம் சொல்லிட்டு இருக்காங்களே, இங்கே உண்மையிலேயே யாருக்கு தான் அதிகமான சம்பளம் வாங்குறாங்க, யார் முன்னணியில் இருக்காங்க, உண்மையான நிலவரம் என்ன, இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன சார்?
இது நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க முருகன். ஆக்சுவலாக விஜயோட பெரிய வெற்றி படம் அப்படின்னா அது துப்பாக்கி தான். நான் பல பேட்டிகளை சொல்லியிருப்பேன். அதாவது அன்டிஸ்பியூட்டபிள் சக்ஸஸ், அதாவது சந்தேகத்துக்கு இடமில்லாத ஒரு வெற்றி அப்படின்னு பார்த்தா அதை துப்பாக்கி படத்தை நிச்சயமாக சொல்லலாம். ஏன்னா படத்துடைய தரமும் சரி, அந்த படம் ஓடின விதமும் சரி, மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அது அமைஞ்சது. தயாரிப்பாளர் கலைப்புலி தானு அவர்கள் வந்து அதை பல இடங்களில் வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்கார். துப்பாக்கி எவ்வளோ பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு பல மேடைகளில் அவர் சொல்லியிருக்காரு. அதே போல் தெரி அப்படின்ற படம், அதுவும் கலைப்புலி தானு அவர்கள் எடுத்த படம் தான். அந்த படமும் வந்து பெரிய ஒரு வெற்றி படம். இன்ஃபேக்ட் அந்த படத்தோட ஹிந்தி ரைட்ஸு, மற்ற மொழி ரைட்ஸ் எல்லாம் வந்து பெரிய விலைக்கு போச்சுன்னு சொல்லிட்டு அவர் தானு அவர்கள் வந்து சொல்லியிருப்பார். ஸோ இந்த படங்கள் எல்லாம் வந்து விஜய்க்கு பெரிய வெற்றி படங்கள், அதில் யாரும் வந்து சந்தேகப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் மற்ற படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியை முன்னிறுத்துது. அதாவது படத்தோட தரம்னு எடுத்தால் தரமாகவே இல்லை. சரி, வசூல் பெரிய வசூலானா அந்த வசூலில் எல்லாருக்குமே சந்தேகம் இருக்குது. இப்படித்தான் வந்து பல படங்கள் அமைஞ்சது. நம்ம இதை விஜய்க்கு எதிராக பேசணுன்றதுக்காகலாம் சொல்லலை. இப்போ வந்து நிறைய அவருக்கு ஆதரவாக பேசுகிறதா நினச்சிக்கிட்டு அவருக்கு வந்து இந்த இவ்வளோ சம்பளம் அவ்வளோ சம்பளம்னு பலர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை கிளாரிஃபை பண்ண மட்டும்தான் நம்ம இதை சொல்கிறோமே தவிர விஜய்க்கு எதிராக பேசினால் அது விஜயை வந்து நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணோம் அப்படிங்கிற நோக்கம் நமக்கு எதுவும் கிடையாது. அதாவது கமெண்ட்டில் கீழே வந்து கதறுவாங்கல்ல, அவங்களுக்காக நான் முன்கூட்டியே சொல்கிறேன். இப்போ நீங்கள் அவரோட மெர்சல் படம் பெரிய வெற்றி படம்னு சொன்னாங்க. பல முறை நம்மளே பேசியிருக்கோம். அந்த படத்தோட ப்ரொடியூசர் இப்போ வரைக்கும் படம் எடுக்கலை இன்னும். அந்த படத்துக்கு எவ்வளோ பெரிய வசூல் அல்லது அந்த படத்தால் எவ்வளோ லாபம்னு சொல்லிட்டு அவர் எங்கேயும் வெளியே சொல்லிக்கவே இல்லை இப்போ வரைக்கும். சரி, சர்க்கார் சன் பிக்சர்ஸோட படம். சன் பிக்சர்ஸ் எப்பயுமே எந்த படத்துக்குமே அவங்களுடைய வசூல் என்னன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், சர்க்கார் படத்துக்கு என்ன வசூல்னு அவங்க சொல்லவே இல்லை.
சர்க்கார் படம் பெரிய அளவில் வந்து மக்களை கவரவே இல்லை. நீங்கள் பைரவா எடுத்துக்கோங்க, அல்லது வேறு புலி படம் எடுத்துக்கோங்க, இந்த எல்லா படத்துலையுமே வந்து ஏதாவது ஒரு டிஸ்பியூட் இருக்கும், சர்ச்சை இருக்கும். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பிகில் அல்லது பீஸ்ட்டு, அதுக்கப்புறம் வாரிசு, அதுக்கப்புறம் லியோ, இந்த நான்கு படங்களுடைய தரம் என்னன்னு பாருங்கள். இந்த நான்கு படங்களுடைய வசூல் என்னன்னு பாருங்கள். இதை வந்து இதை பார்க்குற யாருமே வந்து விஜய்க்கு என்ன சம்பளம் அல்லது விஜய் எப்படி படத்துக்கு படம் சம்பளம் எப்படி ஏறும் அப்படின்ற கேள்வி கேட்க தான் செய்வாங்க. ஏன்னா பிகில் படம் வெளியாச்சு, அப்போயே அவருக்கு நூறு கோடி சம்பளம் தாண்டிடுச்சுன்னாங்க. அதன் பிறகு வந்து பீஸ்ட் படம் வெளியாச்சு, மிகப்பெரிய தோல்வி படம் அது. பீஸ்ட் படத்துக்கு என்ன சம்பளம்னு சொல்லிட்டு யாரும் சொல்லவே இல்லை. ஏன்னா பீஸ்ட் படத்தோட ப்ரொடியூசர் சன் பிக்சர்ஸு, இவ்வளோ அவ்வளோன்னு சொல்லிட்டு இவங்களா அடிச்சு விட்டா வாயிலே போடுவான். அதனால் வந்து வாயை மூடு வாயை மூடிக்கிட்டாங்க. அதுக்கு அடுத்து லியோ படம் வந்தது. இந்த படத்தில் அவருக்கு சம்பளம் நூற்றம்பது கோடின்னு சொல்லிட்டு இவங்களே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. லியோ படம் வெளிவருவதற்கு முன்பே ஒரு பெரிய புரளியை வந்து கிளப்புனாங்க, விஜயின் சம்பளம் இரநூறு கோடின்னு சொல்லிட்டு. அதாவது லியோ வர்றதுக்கு முன்னாடியே லியோவோட பரபரப்பு, லியோவோட ஹைப்பு அப்படின்னு பெருசாக ஏற்றிட்டு கூடவே வந்து விஜயோட சம்பளம் இரநூறு கோடி அப்படின்ட்டாங்க. லியோ படம் வந்தது, அது சந்தித்த விமர்சனங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும். எந்த அளவுக்கு வந்து மக்கள் மத்தியில் அந்த படத்துக்கு அவப்பெயர் கிடச்சிது அப்படிங்கிறதும் தெரியும். ஆனாலும் கூட இவர்கள் அந்த வடை சுடுறதை நிறுத்தவே இல்லை. லியோ படத்துக்கு வசூல் எக்கச்சக்கன்னு இவங்களா ஒரு கணக்கு சொல்ல ஆரம்பித்தாங்க. மக்கள் எல்லாம் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியெல்லாம் கூட வடா பொய் சொல்லுவீங்க, எதுக்கு இந்த பொழப்பு அப்படிங்கிற மாதிரி கவுண்டமணி ரேஞ்சுக்கு எல்லாருமே வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அவங்க சளைக்கவே இல்லை. லியோ படம் படுதோல்வி அடைஞ்சாலும் கூட விஜயின் சம்பளம் இந்த கோட் படத்துக்கு இரநூறு கோடி அப்படிங்கிறத பலரும் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. பலரும்னா என்ன, விஜய்க்கு ஆதரவாக பேசுகிறதா நினச்சிக்கிட்டு விஜய்க்கு அவமானத்தை ஏற்படுத்துகிற கூட்டம் இது. இவங்க இதை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வரைக்கும் அதை உறுதியாக இரநூறு கோடிங்கிறதுலே தான் இருக்காங்க. ஆனால் அந்த படத்தில் அவர் சம்பளம் என்னங்கிறது செய்தியாக வெளிவந்துருச்சு, எண்பது கோடிக்குள்ளே தான் சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அடுத்து விஜயோட கடைசி படம், இந்த அறுபத்தொன்பதாவது படம், இந்த படத்துக்கு விஜயின் சம்பளம் இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு கோடி அப்படின்னு சொல்லிட்டாங்க. எப்படிங்க ஒரு படத்துலேருந்து இன்னொரு படம் நடிக்கிறதுக்குள்ளே ஐம்பதுலேருந்து நூறு கோடி வரைக்கும் அவருக்கு சம்பளம் இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்ற கேள்வியை கேட்டால் அதுக்கெல்லாம் பதிலே சொல்ல மாட்டாங்க யாரும். அதெல்லாம் கிடையாதுங்க, விஜய் சம்பளம் அவ்வளோதான், நீங்கள் நம்பினாலும் நம்பாட்டி போ, அந்த ரேஞ்சில் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது புதுசாக இந்த ஒரு இரண்டு நாட்களாக இணையத்தில் வைரலாக வர்றது என்னென்னா, விஜயின் கடைசி பட சம்பளம் இரநூத்தம்பது கோடியிலிருந்து முந்நூறு கோடி வரைக்கும் அப்படிங்கிறது தான் வந்து இவங்க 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 ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. விஜய்க்கு சம்பளத்தை இவர்கள் தீர்மானித்திருக்கிறார்கள். இதை வந்து எல்லோரும் கேட்குற எல்லாருமே சிரிக்கிறாங்க. பல விஜய் ரசிகர்களை கூட வந்து என்னங்க இது, ஏன் இப்படி வந்து அசிங்கமாக பேசிக்கிட்டு இருக்கீங்க, இதை கேட்குற யாராவது நம்புவானா, பேசாமல் இருங்க, நீங்கள் நீங்கள் எல்லாம் வாயை திறக்காமல் இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் கமெண்ட் சொல்கிற அளவுக்கு இந்த பேச்சுக்கள் வந்து போய்கிட்டு இருக்கு. இதற்கு ஒரு விளக்கத்தை சொல்லணுங்கிறதுக்கு தான் நம்ம இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறோம். ஆக்சுவலாக விஜய் சம்பளம் என்னங்கிறத வந்து யாருமே தெரியாது, யாருக்குமே தெரியாது. ப்ரொடியூசருக்கு தெரியும், வாங்குற விஜய்க்கு தெரியும், இவ்வளோ தான்.
மற்றபடி யார் சொன்னாலும் வந்து அதை நம்ம நம்ப தேவையில்லை. உண்மையிலே அவர் இரநூறு கோடி வாங்குறதா இருந்தால் அது ப்ரொடியூசர் சொல்லிட்டோம், அல்லது வாங்குற விஜய் சொல்லிட்டோம். மற்ற யார் சொன்னாலும் வந்து அதில் பொய் தான் அது. என்ன ஏன்னா நீங்கள் முந்நூறு கோடின்னு சொன்னால் கூட எந்த தயாரிப்பாளரும் மறுக்க போகிறதில்ல. விஜய் வச்சு படம் பண்ணுற தயாரிப்பாளர் மறுக்கவா போகிறாரு, இல்லைன்னு ஸ்டேட்மெண்ட்டாக கொடுக்க போகிறாரு, அல்லது விஜய் தான் நான் இவ்வளோ சம்பளம் வாங்கலைன்னு சொல்ல போகிறாரா? அந்த தைரியத்தில் தான் வந்து பலரும் பொய்யை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை நம்ப வேண்டாம்.
அப்போ உண்மையான சம்பளம் வந்து தயாரிப்பாளருக்கும் சம்மந்தப்பட்ட நடிகருக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு நீங்களே சொல்லிட்டீங்க. இவங்க எங்கேருந்து இந்த கணக்கை எடுக்கிறாங்க? விஜயோட மேனேஜர் யாரா சொல்கிறாங்களா, இல்லை விஜயே உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரா எனக்கு இத்தனை படத்தில் சம்பளம்? இவங்க என்ன அவ்வளோ பெரிய ஆட்களா
இல்லை நம்ம நம்ம இப்போ இதில் ஒரு நம்ம எதையும் சொல்ல முடியாது. ஏன்னா இவங்க எல்லாருமே வந்து விஜய்க்கு விஜயோட புகழை பரப்புகிறோம் அல்லது விஜயை வந்து நம்பர் ஒன் இடத்துல உட்கார வைக்கிறோம் அப்படின்ற பேரில் வந்து பல பொய்களை வந்து தொடர்ந்து பரப்பிக்கிட்டு இருக்கிறவங்க. அதாவது நம்ம பலமுறை ஏற்கனவே பேசியிருக்கோம், ஒரு பெரிய தொகை வந்து செலவழிக்கப்படுது இந்த மாதிரி ஆட்களுக்காக, அது விஜய் செய்கிறாரா அல்லது விஜய் கூட இருக்கிறவங்க செய்கிறாங்களா அப்படின்னு தெரியாது நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? அந்த மாதிரியோட வேலை தான் இதெல்லாம், அவங்களோட வேலை தான் இதெல்லாம். உண்மையிலேயே அவருக்கு என்ன சம்பளம் அப்படிங்கிறத இது இப்போ வரைக்கும் வந்து எந்த தயாரிப்பாளரும் சொல்லலை. அதே போல் விஜயும் எந்த நேரத்தில் எந்த இடத்துலையும் வந்து அதை வெளிப்படுத்திக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது இவங்களா ஏன் அந்த சம்பள தொகையை வச்சுக்கிட்டு இதை இவ்வளோ தூரம் பேசுகிறாங்கன்னு சொன்னால், விஜய் நம்பர் ஒன்னாக நிற்கிறாரு, அவருக்கு அடுத்து தான் மற்ற நடிகர்கள் அப்படின்னு காட்டணுங்கிறதுக்காக செய்கிற வேலை தான் இது. மற்றபடி வந்து இவரை விட அதிக சம்பளம் வாங்குகிற நடிகர்கள் தமிழ் சினிமாவில் இருக்காங்க. அந்த டீட்டெயிலை வேணால் நம்ம பேசலாம்.
சார்? அப்போ உண்மையிலேயே யாருக்கு தான் சார் தமிழ் சினிமாவில் அதிக சம்பளம் வாங்குற நபர்கள் யார் யார் சார்?
தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் உயர்ந்த பட்ச சம்பளம், அதிகபட்ச சம்பளம்ங்கிறது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு தான். இப்போ அவருடைய சம்பளம் இரநூத்தி பத்து கோடின்னு சொல்கிறாங்க. இதுவும் சொல்கிறேன், இந்த தொகையும் கூட உண்மையாக உண்மையாக பொய்யா அப்படின்னு யாருக்கும் தெரியாது. ஒன்று அந்த பணத்தை தர்ற ப்ரொட ப்ரொடக்ஷன் ஹவுஸுக்கு தெரியும், அல்லது ரஜினிகாந்துக்கு தெரியும், அல்லது இயக்குனர் கூட தெரியுமான்னு தெரியாது. ரஜினிகாந்துக்கு என்ன சம்பளம் அப்படிங்கிற அந்த அந்த விவரம் வந்து அந்த படத்தை இயக்குற இயக்குனருக்கே தெரியுமான்னு தெரியாது. அதனால் அந்த தயாரிப்பாளர் ரஜினிகாந்த் இவங்களுக்கு மட்டும்தான் அந்த உண்மை என்னன்னு தெரியும். ஆனால் வெளிவருகிற செய்திகள் இருக்கு இல்லையா, அந்த நம்பகமான செய்தி த த சோர்ஸ்ன்னு சொல்லுவாங்களே, அந்த சோர்சஸ் சொல்கிறத பேஸ் பண்ணி தான் என்ன சம்பளம் அப்படின்னு சொல்கிறோம். ஏ கேள்விப்பட்ட வரைக்கும் ரஜினிகாந்துக்கு தான் அதிகபட்ச சம்பளம். இதற்கு அடுத்த நிலையில் விஜய் இருக்கார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ரஜினி ரஜினிக்கு அடுத்த நிலையில் விஜய் இருக்கார், அதற்கு அடுத்த நிலையில் கமல்ஹாசன் இருக்கார், அதற்கு அடுத்த நிலையில் தான் அஜித் இருக்கார். எல்லாருமே நினச்சிட்டு இருப்பீங்க அஜித்துக்கு மிகப்பெரிய சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் உண்மை கிடையாது. இந்த சம்பள வரிசைப்படி பார்த்தீங்கன்னா முதலில் ரஜினிகாந்த், அடுத்து விஜய், அதற்கு அடுத்து கமல்ஹாசன், அதுக்கப்புறம் தான் அஜித். இதுதான் வரிசை.
இல்லை, நீங்கள் சொல்கிற சில நடிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க யாருமே தயாரிப்பாளருக்கு படம் பண்ணலையே. இப்போ நீங்கள் தயாரிப்பாளருக்குன்னு படம் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்களை சொல்லலாம், அதர் தயாரிப்பு நிறுவனத்தில் படம் பண்ணுறாரு. அஜித் அவர்களை சொல்லலாம், அதர் தயாரிப்பு நிறுவனத்தில் படம் பண்ணுறாரு. பட் விஜய் அவர்களோ இல்லை திரு கமலஹாசன் அவர்களோ பார்த்தீங்கன்னா, கமலஹாசன் அவர்கள் மேக்ஸிமம் ஒரு சொந்த பேனல் தான் சார் நடிச்சிட்டு இருக்காரு. அப்புறம் எப்படி வந்து அவருக்கு அவ்வளோ சம்பளம் நம்ம எதிர்பார்க்க முடியும்?
இல்லை, சொந்த படத்திலே நடித்தாலும் அவங்க நடிப்புக்குன்னு ஒரு சம்பளம் இருக்குல்ல, அவங்க அவங்க மார்க்கெட் வேல்யூக்குன்னு ஒரு சம்பளம் இருக்குல்ல, அந்த சம்பளத்தை அவங்க நிர்ணயம் பண்ணிப்பாங்க. அவங்க சொந்த தயாரிப்பு நிறுவனமாக இருந்தாலும் அவர்களுடைய சம்பள பணத்தை அவங்க அதிலிருந்து எடுத்துப்பாங்க. அப்படித்தான் இதை கணக்கு. தவிர சொந்த படங்கிறதுனால சும்மா நடிச்சு கொடுக்க முடியாது இல்லை. அந்த நடிப்புக்குன்னு ஒரு விலை இருக்கு, அந்த விலை என்ன பண்ணுவீங்க? அதைத்தான் வந்து லாபம் ப்ளஸ் அவரோட சம்பளம் எல்லாத்தையும் சேர்த்து வந்து அவர் எடுத்துக்கிறார். இப்போ ஷாருக் கான் படம் வந்துச்சு ஜவான். இந்த ஜவானில் வந்து ஷாருக் கான் சம்பளம் எவ்வளோ யாருக்கும் தெரியாது. ஆனால் நெட் ரிசல்ட், கடைசியில் ரிசல்ட் என்னன்னா படத்தோட மொத்த வருவாய் எவ்வளோ? ஆயிரத்தி இரநூறு கோடி கிட்டத்தட்ட. இந்த ஆயிரத்தி இரநூறு கோடியில் நாற்பத்தி மூணு சதவீதம் ஷாருக் கானுக்கு போயிடுச்சு. சம்பளம், படத்தோட லாபம் எல்லாம் சேர்த்து. படத்துக்கு ப்ரொடியூசர் அவர் தான். எவ்வளோ? நாற்பத்தி மூணு சதவீதம் ஷாருக் கானுக்கு சம்பளமாக போச்சு. அந்த படத்தில் நாயகியாக நடித்த நயன்தாராவுக்கு வெறும் நாலு சதவீதம் தான் சம்பளமாக போச்சான்.
சார் நீங்கள் சொல்கிறது எல்லாமே அவங்க சொந்த தயாரிப்பு நிறுவனத்தில் அது வர்ற லாபத்தை வச்சு அவங்க எடுத்துக்கிறாங்க, ஓகே. ஒரு தயாரிப்பாளர் வந்து ஒரு ஹீரோ வச்சு படம் பண்ணும்போது அந்த தயாரிப்பாளர் கொடுக்குறது தானே சார் நம்ம சம்பளமாக எடுத்துக்க முடியும்.
இப்போ சொந்தமாக படம் தயாரிக்கிறாரு, அவர் தயாரிப்பாளர் தானே, அவர் அவரோட கம்பெனி தான் அந்த இடத்துல தயாரிப்பாளர். இப்போ கமல்ஹாசன் தயாரிக்கிறாருன்னா ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்ன்னு இருக்குல்ல, அதுதான் என்டிட்டின்னு சொல்லுவாங்க. என்டிட்டின்னா ஒரு ஒரு தனிநபருக்கு இணையான ஒரு அடையாளம் அது. அதுதான் ராஜ்கமல் ஃபிலிம்ஸ். இந்த ராஜ்கமல் ஃபிலிம்ஸில் அவர் கமல்ஹாசன் நடிக்கிறார். நடிப்புக்கு உண்டான தொகை என்னவோ அந்த தொகை நிச்சயமாக அந்த இந்த இந்த நிறுவனம் அவருக்கு தந்துருது, அவர் சொந்த நிறுவனமாக இருந்தாலும். அதன் பிறகு இந்த படத்துக்கு கிடைச்ச லாபம் இருக்கு பிறகு, இந்த லாபத்திலும் ஒரு பகுதி அவருக்கு வந்து போய் சேருது. விக்ரம் படத்துக்கு அவருக்கு அப்படிதான் சம்பளம் லாபம் கணக்கிடப்பட்டது. அதே மாதிரி தான் நான் சொன்னேன் ஷாருக் கான். இப்போ நீங்கள் விஜய் எடுத்துக்கிட்டால் விஜய் வந்து இரண்டு அல்லது மூன்று படம் தயாரிச்சிருப்பார் அவரோட சொந்த படம். ஆனால் சொந்தம்னா அவரோட பேரில் அவர் தயாரிக்கல, வெவ்வேறு நபர்களுடைய கூட்டணியோடு வந்து அவர் அந்த படங்களை பண்ணார். அப்படி பண்ணதில் அவருக்கு சம்பளம்னு சொல்லிட்டு ஒரு தொகையை நிர்ணயிக்கிறாங்க. அதே போல் படத்தின் லாபத்திலேருந்து ஒரு பகுதியை அவருக்கு தராங்க. அதை பேஸ் பண்ணி தான் அவருக்கு இந்த சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் பேசுகிறாங்க.
அப்பவும் சரி இப்பவும் சரி ரஜினிகாந்த் தான் இன்று வரை அதிக சம்பளம் வாங்குற நடிகர் அப்படின்னு நம்ம வந்து உறுதியாக எடுத்துக்க முடியுமா?
தாராளமாக சொல்லலாம். இதில் வந்து யாருமே வந்து மாற்று கருத்து சொல்ல முடியாது, யாரும் மறுப்பும் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் எந்த நிறுவனத்தில் போய் கேட்டாலும் ரஜினியோட சம்பளம் என்னன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து அவங்க சொல்லிடுவாங்க. ஏன்னா வெளியே சொல்லிடாதீங்க, அல்லது நியூஸாக போட்டுறாதீங்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு மீடியா பர்சனாக போய் நீங்கள் அணுகி விசாரிச்சீங்கன்னா ரஜினி சம்பளம் என்னன்னு உங்களுக்கு தாராளமாக தெரியாது. இன்னொன்று, ரஜினி வந்து என்ன சம்பளம் வாங்குறாரோ அந்த சம்பளத்துக்கு அவர் நேர்மையாக வருமான வரி கட்டிடுறாரு. இன்றைக்கி வரைக்கும் வந்து வருமான வரி கட்டுறதுல தமிழ் சினிமா நடிகர்களில் அவர் தான் நம்பர் ஒன். இன்றைக்கி வரைக்கும் அந்த சர்டிஃபிகேட்டை தொடர்ந்து வருமான வரித்துறை அவருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. அவர் எந்த ஒரு வரி பாக்கியம் வரி ஏய்ப்பும் செய்யாத ஒரு நபர் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பேர் இருக்குது. அந்த வகையில் நீங்கள் எல்லா நீ ஆரம்பத்தில் அவரே சொல்லியிருக்கார், ஆரம்பத்தில் நான் கருப்பு பணமாக கூட வாங்கியிருந்தேன் சம்பளம், ஆனால் ஒரு கட்டத்துக்கு பிறகு நான் அதை செய்யறதில்லைன்னு சொல்லிட்டார். ஆக அவர் சம்பளம் மொத்தமும் வந்து வெள்ளையாக தான் வந்து அவர் வாங்குறாரு. அதில் அந்த கணக்குப்படி பார்த்தா இன்றைக்கும் நம்பர் ஒன் வந்து ரஜினிகாந்த் தான். கிட்டத்தட்ட இன்றைக்கி நேற்று இல்லை, அது எண்பதுகள்லேருந்து கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு மேலே நம்பர் ஒன் சம்பளம், சம்பளத்தில் நம்பர் ஒன்னும் அவர் தான், சினிமாவில் நம்பர் ஒன்னும் அவர் தான்.
Thank you very much sir.
நன்றி, வணக்கம்.